ஆல்கஹாலிசம்னால ஏற்படக்கூடிய கேன்சருக்கு ஒருங்கிணைந்த மருத்துவத்துல என்ன விதமான ட்ரீட்மெண்ட் நம்ம செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொட்டீனா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய டி அடிக்ஷன் புரோட்டோகாலோட சேர்த்து இந்த மைண்ட் பாடி கனெக்ஷன் சொல்லக்கூடிய இந்த மென்டல் சப்போர்ட்டுக்கு நம்ம தேவையான மற்ற எல்லா விஷயங்களையும் நம்ம பேஷண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்றோம். குறிப்பா பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குடிப்பழக்கத்தினால வந்ததுனால குடிய நிறுத்தணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை ரெகுலரா கவுன்சிலிங் மூலியமா பேஷண்ட்டுக்கு நம்ம அதை உணர்த்திடுவோம். சோ that திருப்பி அவங்க அந்த குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராது. அதே மாதிரி மைண்ட ஒரு நிலையா சீர்படுத்தி வேற விஷயங்கள்ல பொதுவா இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயமோ இல்ல மைண்ட் பாடி கனெக்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஹிப்னோ தெரப்பின்றது இப்ப ரொம்ப காமனா வந்து மேலை நாடுகள்ல கொடுக்குறாங்க. ஹிப்னோசிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையே வந்து தெரப்பட்டிக்கா நம்ம இந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப அதிகமா வந்து இப்ப மேலை நாடுகள்ல பார்க்க முடியுது. சோ இந்த ஹிப்னோ தெரப்பி அப்படின்ற இந்த தெரப்பி வந்து மைண்ட் பாடி கனெக்ஷன்ல ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அதனால கேன்சர் வந்தா ரொம்ப டிப்ரெஸ்டா இருப்பாங்க. அந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம அவங்கள படிப்படியா மீண்டு திருப்பி கொண்டு வந்துட முடியும். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஹெல்த்னு ஒண்ணு இருக்கு. மனசை ஒரு நிலைப்படுத்துறதுக்கு நம்ம மெடிடேஷன் இல்ல யோகா இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சு உங்களுக்கு அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த இம்யூனிட்டி இருக்கு. ஸோ கேன்சர் வந்துருச்சுன்னா கூட அந்த இம்யூனிட்டி பாதிக்கும் போது இந்த இம்யூனிட்டியை பில்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அலோபதியிலேயோ இல்ல மற்ற சிகிச்சை முறைகள் கொடுக்கும் போது பாடியோட அந்த ரிசப்டிவ் பவர்ன்றது வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா ஆல்கஹாலிசம்னால இந்த ரிசப்டிவ் பவர் தான் நம்ம டேமேஜ் பண்ணிடுறோம். இந்த உடம்போட ரெசிலியன்ஸ் பவர் எவ்வளவு சீக்கிரம் அந்த ஹீலிங் டெண்டன்சி நம்ம உடம்புல இருக்கிறது மொத்தமே வந்து கட் ஆஃப் ஆயிடுது ஆல்கஹாலிசம்னால. இந்த ஹீலிங் டெண்டன்சியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான mind body connect, hypnotherapy, meditation, yoga இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம கேன்சர் வந்து இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியும்.
டாக்டர், இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு ரொம்ப குறைஞ்ச வயசுலேயே யங் ஏஜ்லேயே வந்து குடிப்பழக்கத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நீங்கள் சொன்ன இந்த நோயின் தீவிரங்கள், ஒரு cancer liver total liver damage ஆகுறது, ஒரு கேன்சர் வரைக்கும் வர எவ்வளோ டைம் ஆகுது?
இதை நம்ம வந்து இந்த டைம் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ எல்லாருமே பிறந்தாச்சு, வயசு ஆக ஆக நம்ம உடம்புகள்ல ஏற்படுற மாற்றங்கள்னால நமக்கு நோய் வரலாம். இப்போ ஆல்கஹாலோட சேர்ந்து இது நடக்கும்போது இந்த ப்ராசஸ் வந்து ஸ்பீடப் ஆகுதுன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் குடிச்சு இத்தனை வருஷத்துல இது கண்டிப்பா வரும்ன்ற மாதிரி எதுவும் மைல்கல் இல்லை. ஆனா வரக்கூடிய ரிஸ்க் இருந்ததுன்னா அதிகப்படியா அது ரொம்ப சீக்கிரமே வந்துடும்ன்றதுதான் சயின்ஸ் சொல்லுது.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.